ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒம்போதாம் திருமொழி. இதில் ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உறை கோவில் இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடிச்சென்னல் ஈன்கரும்பு கண் வளர கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெரும் செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உறை கோவில் இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடிச்சென்னல் ஈன்கரும்பு கண்வளிர கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர, விளாங்கனிக்கு கன்று எறிந்தான், கன்று குனிலாயெறிந்தாய் கடல் போற்றி. இதில் அந்த கன்றா வந்தவன் ஒரு அசுரன் வத்சாசுரன், கபிதாசுரன் மரமாக நிற்கிறான். ரெண்டு பேரையும் ஒரே சமயத்தில் கொன்னுட்டார் அப்படின்னு கதை. விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து ஆச்சா வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய், வேலை போன்ற கண்களை உடைய ஆட்சிமார்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து, நன்னா சாப்பிட்டார். உளங்குளிர மனசு குளிர சாப்பிட்டார். உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை. அதை மாத்திரம் இல்லை, இந்த உலகத்தையே உண்ட பெருமான் எப்பொழுதும் எவ்வனத்தில் இருப்பவன். அவன் உகந்து இனிது நாள்தோறும் வரிவு உரை கோவில். அர்த்தமாச்சு. விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து வேல் நெடுங்கண் ஆட்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து இவ்வுலகுண்ட காளை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உரை கோவில் இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடி சென்னல் ஈன்கரும்பு கண் வளர. ஒரு லிஸ்ட்டு போட்டார் அவர். நற்கமுகுன்னா பாக்கு மரங்கள், குலைத்தெங்குன்னா குலை குலையாக தேங்காய் இருக்க தென்னை மரங்கள், கொடின்னா வெற்றிலை கொடி, சென்னல் நெற்பயிர்கள், ஈன்கரும்பு இனிமையான ரசத்தை உடைய கரும்புகள், இவைகளெல்லாம் கண் வளரும்படியாக அவற்றின் கால் தடவும் புனலால். அவளோட காலை தடவின்னு போகிறது தான் தண்ணி. புனல்னா காவிரின்னு சொல்லுங்க, அந்த நதி ஏதோ அந்த ஊரில் இருக்கிறது. அப்படி புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம், இதனால் செல்வம் பெருகிக்கொண்டே போகிறது அந்த ஊரில். வளரும் எப்படி இருக்க வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளரும், செல்வம் பெருகிக்கொண்டே போகிற அணிநாங்கூர் அழகிய நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. இந்த போர்ஷனை படிக்கலாம். இளம்படி நற்கமுகு குலை தெங்கு கொடி சென்னல் ஈன்கரும்பு கண் வளரக்கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. நம்ம இதில் நன்னா கவனிக்க வேண்டியது என்னன்னா, கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம். அபாநிதிகி அம்போநிதிகின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை திருநாமம். அது என்னென்னா நீர் தான் நமக்கு செல்வம். நீர்னா என்ன? தண்ணி தான் நமக்கு செல்வம். ஆனால் விஷ்ணு சஹஸ்ரநாமம் அர்த்தம் எழுதினவாள்லாம் எழுதியிருக்கா சமுத்திரத்தை சொல்கிறார் அப்படின்னு. ஆனால் இந்த காலத்தில் நமக்கு நன்னா தெரியும் தண்ணீர் ஒரு பெரும் செல்வம் என்பது. தண்ணீர்னாலே மூன்றாவது உலக போர் வரத்துக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லும்படியாக தண்ணீருக்கு முக்கியத்துவம், அது ஒரு பெரிய செல்வம். அதனால் நம்ம தண்ணீரை பத்திரமாக செலவழிக்கணும், பயனுள்ளதாக செலவழிக்கணும், முடிஞ்ச வரையில் கன்சர்வ் பண்ணணும், கம்மியாக யூஸ் பண்ணணும்னா என்ன, புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணணுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அதனால் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளருமணி நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. பாசுரத்தை படிக்கலாமா? விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிர எறிந்து வேல் நெடுங்கண்ணாச்சியர்கள் வைத்ததயிர் வெண்ணெய் உளங்குளிர அமுது செய்து உலகுண்ட காளை உகந்து இனிது நாள்தோறும் மருவி உறை கோவில் இளம்படி நற்கமுகு குலைத்தெங்கு கொடிச்சென்னல் ஈன்கரும்பு கண் வளர கால் தடவும் புனலால் வளங்கொண்ட பெருஞ்செல்வம் வளரும் அணிநாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.